வணக்கம். வள்ளலாரின் ஜீவ காருண்ய ஒழுக்கத்தை நாம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம் இல்லையா?
ஆமா.
போன பகுதியில ஜீவ காருண்யத்தோட அந்த முக்கியத்துவத்தை பத்தி பேசணும். இன்னைக்கு வள்ளலார் சொல்ற இன்னும் கொஞ்சம் ஆழமான விஷயங்களுக்குள்ள போகலான்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
அதாவது சில பேர் ஏன் மத்தவங்க கஷ்டத்தை பார்த்தும் கொஞ்சம் கூட இறக்கப்படாம இருக்காங்க? அப்புறம் அந்த துன்பத்தை உண்மையில அனுபவிக்கிறது எது? நம்ம மனசா இல்ல ஆன்மாவா? இதுலெல்லாம் நம்ம மனசோட பங்கு என்ன? இந்த மாதிரி சில முக்கியமான கேள்விகளை வள்ளலார் எப்படி பாக்குறான்னு கொஞ்சம் அலசலாம்.
கண்டிப்பா. jeevakarunyam ஏன் தேவைன்னு பார்த்தோம். ஆனா அதுக்கு என்ன தடைகள் இருக்கு, அப்புறம் இந்த துன்பம்னு சொல்றோமே அதோட உண்மையான தத்துவம் என்ன, இதெல்லாம் வள்ளலார் எப்படி விளக்குறாருன்னு இந்த பகுதியில கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இது நமக்கு சில அடிப்படை புரிதல்களை கொடுக்கும்.
சரி, அப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். துன்பப்படுறவங்கள பாக்குறாங்க, ஆனாலும் சில பேர் ரொம்ப எப்படி சொல்றது, கல் நெஞ்சோட இருக்காங்களே, அவங்களால ஏன் அப்படி இருக்க முடியுது? வள்ளலார் இதுக்கு என்ன சொல்றார்?
வள்ளலார் சொல்றது பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். அப்படிப்பட்டவங்களோட ஆன்ம அறிவுங்கிற கண்ணு இருக்கு பாருங்க.
ஆமா.
அது மேல அஞ்ஞானம், அதாவது அறியாமைன்னு ஒரு திரை, அஞ்ஞானகாசம்னு சொல்றார். அது விழுந்து அதோட அந்த நேச்சுரல் ஒளி இருக்குல்ல, அது மங்கி போயிடுதுன்னு சொல்றார்.
ஆ? ஓஹோ, திரை மறைக்கிற மாதிரி.
அதேதான். அதோட மட்டும் இல்லாம அந்த ஆன்ம அறிவு சரியா வேலை செய்ய ஹெல்ப் பண்ண வேண்டிய மனம், புத்தி மாதிரி கருவிகள் இருக்கு இல்லையா, அத வள்ளலார் கண்ணாடிகளுக்கு ஒப்பிடுறார். தெளிவா காட்ட வேண்டிய கண்ணாடி மாதிரி. ஆனா அந்த கண்ணாடிகளும் அழுக்காகி தடிச்சு போய் எதையுமே சரியா ரிஃப்ளெக்ட் பண்ணாம இருக்குதான்.
சரி சரி.
ஜீவ காருண்யம் வெளிப்படாம அப்படியே நின்னுடுது. அதனால வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, யாருக்கு ஜீவ காருண்யம் இருக்கோ அவங்களுக்கு தான் தெளிவான ஆன்ம பார்வை, அதாவது ஆன்ம திருஷ்டி விளக்கம் இருக்குன்னு குறிப்பிடுறாரு.
அப்போ இந்த இரக்கம் இல்லாம இருக்கிறதுங்கிறது சும்மா ஒரு கேரக்டர் விஷயம் இல்ல, அது ஒரு விதமான ஆன்ம பார்வை குறைபாடுன்னு வள்ளலார் சொல்றாரு. இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.
ஆமா.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது பாருங்க. இப்போ பசிக்குது, தாகமா இருக்கு, பயமா இருக்கு, இதெல்லாம் நம்ம மனசு, கண்ணு, காது மாதிரி நம்ம கருவிகள் தானே உணருது. வருதுன்னா அப்புறம் ஜீவகாருண்யம் காட்டுறதுல என்ன அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு ஒரு வாதம் எழலாமே.
ரொம்ப நல்ல கேள்வி அது. இதுக்கு வள்ளலார் ரொம்ப தெளிவா ஆணித்தரமா பதில் சொல்றார். அதாவது இந்த உடம்புல ஆன்மாவும் அந்த ஆன்மாவுக்குள்ள அறிவுக்கறிவா இருக்கிற அந்த இறைவனோட இயற்கை விளக்கம், இது ரெண்டும் தான் உணர்வுள்ளவை, சித்துக்கள்னு சொல்றார்.
சித்துக்கள், சரி.
மத்தபடி நீங்க சொன்ன மாதிரி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், கண், காதுன்னு நாம சொல்ற இந்த கருவிகள் எல்லாமே வெறும் ஜடப்பொருட்கள் தான், தத்துவ சடங்குகள் அப்படிங்கிறார்.
ஜட பொருட்களா? அப்போ அதுக்கு உணர்வு கிடையாதா?
தானா உணர்ற தன்மை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு செங்கல் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னோ இல்ல ஒரு கதவு ரொம்ப துக்கப்படுதுன்னோ சொல்ல முடியுமா?
முடியாது.
சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் மனம் மட்டுமே எதையும் அனுபவிக்காதுன்னு வள்ளலார் சொல்றார்.
இந்த கருவிகளால ஆன நம்ம உடம்ப ஒரு சின்ன வீடு மாதிரி கற்பனை பண்ணிக்க சொல்றார்.
ஓகே, ஒரு வீடு.
வீட்டுக்குள்ள இருக்கிற நாம தானே குளிரையோ வெப்பத்தையோ உணர்வோம். அந்த வீடே அதை உணர முடியுமா?
முடியாது.
முடியாது. இன்னொரு நல்ல உதாரணம் சொல்றார் பாருங்க. நாம கண்ணாடி போட்டிருந்தா நம்ம கண்ணுல இருந்து தான் கண்ணீர் வரும். கண்ணாடியிலிருந்து வருமா?
வராது.
வராது இல்லையா? அது போல ஆன்மாதான் அனுபவத்தோட மையம். கருவிகள் வெறும் அதுக்கு துணை நிக்கிற கருவிகள் தான்.
நீங்க சொல்ற உதாரணங்கள் நல்லா புரிய வைக்குது. வீடு, கண்ணாடி. ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் வந்தா மனசு துள்ளுதில்ல, ஒரு சோகம் வந்தா மனசு துவண்டு போகுதே. அப்போ மனசு தானே அனுபவிக்குதுன்னு நமக்கு தோணுது. இதை எப்படி பாக்குறீங்க?
அது அனுபவம் இல்ல, அது வெறும் பிரதிபலிப்புன்னு வள்ளலார் ரொம்ப அழகா சொல்றார்.
பிரதிபலிப்பா?
ஆமா. இப்போ ஒரு பளிங்கு மாளிகை இருக்குன்னு வச்சுப்போம். அதுக்குள்ள நிக்கிற ஒருத்தரோட முகம் நல்ல பிரைட்டா மலர்ச்சியா இருந்தா அந்த பள்ளிங்களையும் அந்த மலர்ச்சி தெரியும் தானே?
ஆமா, தெரியும்.
அவர் ரொம்ப டல்லா சோகமா இருந்தா பள்ளிங்களையும் அந்த சோகம் தெரியும். அதுக்காக அந்த பள்ளிங்க சந்தோஷப்பட்டதா அர்த்தமா, இல்ல சோகப்பட்டதா அர்த்தமா?
இல்லையே.
இல்லையே. அதே மாதிரி நாம கண்ணாடி முன்னாடி நிக்கிறோம். நம்ம கண்ணு நல்ல மலர்ச்சியா இருந்தா கண்ணாடியிலையும் அப்படி தெரியும். சோர்ந்து போயிருந்தா அதுவும் தெரியும்.
சரி.
அது மாதிரி தான் ஆன்மா அடையிற அந்த சந்தோஷமோ துக்கமோ அதுதான் மனம், புத்தி போன்ற கருவிகள்ல பிரதிபலிக்குது, ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ஓ, அப்படியா?
அதனால இன்ப துன்ப அனுபவம்ங்கிறது ஆன்மாவுக்கு மட்டும்தான் சொந்தம். கருவிகள் அந்த அனுபவத்தை ஆன்மா தெரிஞ்சுக்கோதவர உபகரணங்கள், அவ்வளவுதான். இது வள்ளலாரோட ரொம்ப ஆணித்தரமான கருத்து.
Okay okay. அப்போ அனுபவம் ஆன்மாவுக்கு, கருவிகள் வெறும் அந்த நிலைய காட்டுற கண்ணாடிகள் மாதிரி. இது நல்லா புரியுது. சரி, அப்போ அடுத்த கேள்விக்கு போலாம். கடவுளால படைக்கப்பட்ட இந்த ஜீவன்கள்ல நிறைய பேர் ஏன் பசி, தாகம், பயம்னு இவ்ளோ கஷ்டப்படணும்? இதுக்கு என்ன காரணம்? கடவுளோட நியதி இப்படிதானா? வள்ளலார் இதுக்கு என்ன விளக்கம் தர்றாரு?
இதுக்கும் காரணம் சொல்றார். அவங்க முந்தைய பிறவிகள்ல செஞ்ச செயல்கள் தான் காரணம் என்கிறார் வள்ளலார்.
முற்பிறவி வினையா?
ஆமா. முன்தேகத்தில், அதாவது போன பிறவியில jeevakarunyam கொஞ்சம் கூட இல்லாம ரொம்ப கடின சித்தர்களா, இரக்கமே இல்லாம தீய வழியில, அதாவது துன்மார்க்கத்துல யார் நடந்துகிட்டாங்களோ அவங்க தான் கடவுளோட நியதிப்படி அருளாக்கினைப்படின்னு சொல்றார். இந்த பிறவியில இப்படி பசி, தாகம், பயம்னு பல துன்பங்களை அனுபவிக்கிறாங்க. இது அவங்க செஞ்சதுக்கான விளைவு, அவங்க விதைச்ச வினை. இதுதான் வள்ளலாரோட பார்வை.
அப்போ வள்ளலார் சொல்றத வச்சு பார்த்தா இன்னைக்கு நாம அனுபவிக்கிற சில துன்பங்களுக்கு காரணம் ஒருவேளை முற்பிறவில நாம மத்தவங்க துன்பத்துல பங்கு கொள்ளாம இரக்கமில்லாம இருந்ததுதான் புரிய வருது.
ஆமா.
சரி, இந்த உரையாடல்ல சில முக்கியமான விஷயங்களை தெளிவுபடுத்திக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அதாவது இரக்கமின்மைக்கு காரணம் ஆன்ம பார்வை மங்கினது. அப்புறம் துன்பத்தை அனுபவிக்கிறது ஆன்மா தானே தவிர மனம் போன்ற கருவிகள் இல்ல.
ஆமா. அது மட்டும் இல்லாம மனம்ங்கிறது ஆன்மாவோட நிலையை பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி தாங்கிறதும், இப்ப நாம படுற துன்பங்களுக்கு ஒரு முக்கிய காரணம் முற்பிறவில jeevakarunyam இல்லாம கடின சித்தத்தோட இருந்ததுன்னு வள்ளலார் சொல்றத பார்த்தோம்.
ஆமா.
மொத்தத்துல சொல்லப்போனா கருவிகள் வெறும் உபகரணங்கள், அனுபவம் ஆன்மாவுக்கு மட்டுமே உரியது. இதுதான் இதோட முக்கியமான சாரம்னு சொல்லலாம். நாம ஒவ்வொருத்தருமே நம்ம அனுபவங்களை வச்சு இந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
jeevakarunyam பகுதி 1 இருந்து சில வரிகளை நம்ம பார்த்தோம். அடுத்த பதிவுல சில வரிகளை பார்ப்போம்.